வணக்கம் தோழர்களே, உங்கள் அனைவரையும் நந்து எஸ்வி vlogs சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இன்னைக்கு நாம மேட்டு வளவு மாரியம்மன் திருக்கோவிலில் நடந்த கம்பம் திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு மாவட்டத்தில் உள்ள gobichettipalayam பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாரியூர் செல்லும் வழியில் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் மேட்டு வளவு பஸ் நிறுத்தத்துக்கு பக்கத்தில் தான் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மேட்டு வளவு மாரியம்மன் கோவிலில் போன வாரம் கம்பம் திருவிழா கோலாகலமாகவே நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த கம்பம் திருவிழா எதனால் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன வரலாற்று கதையுமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா தெய்வங்களுமே எடுத்த உடனே தெய்வங்கள் ஆகிடுறது கிடையாது. முதல்ல மனிதர்களாக இருந்து அதுக்கப்புறமா தான் தெய்வ நிலையை அடையிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிதான் நம்ம மாரியம்மனுமே முதல்ல ஒரு பெண்ணாக இருந்து அதன் பிறகுதான் தெய்வ நிலையை அடைஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க ஒரு பெண்ணாக இருந்தப்போ ஒரு ஆணை காதலிக்கவுமே செஞ்சிருக்காங்க. ஆனால் சில பல காரணங்களால இரண்டு வீட்டாருமே அந்த காதலை அனுமதிக்கல. ஒரு நாள் அந்த காதலன் அவங்கள பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்குள்ள வர, அப்ப அவங்களுடைய பெற்றோரெல்லாம் அந்த காதலனை வெளியே தள்ளி இந்த வீட்டுக்குள்ள நீ வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னவங்க வீட்டு கதவை இழுத்து பூட்டவுமே செஞ்சுருக்காங்க. அப்பதான் உள்ள இருந்த நம்ம மாரியம்மன் ஜன்னல் வழியா தன்னுடைய காதலனை பார்த்து, இப்போ நீ இங்கிருந்து போயிடு, ஆனா வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நீ என்னை பார்க்கறதுக்காக வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் இல்லாம இது நான் வசிக்கிற வீடு தானே தவிர இது என்னுடைய வீடு கிடையாது, எங்க அப்பா அம்மாவுடைய வீடு தான். அதனால அவங்க இந்த வீட்டுக்குள்ள உன்னை வர வேணாம்னு சொன்னதுனால நீ எப்பவுமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியே இருந்தே என்னை பார்த்துட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரியுமே நம்ம மாரியம்மன் சொல்லிடுறாங்க. அன்னையிலிருந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே அவங்களுடைய காதலன் அவங்கள பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அதுவும் வீட்டுக்கு வெளியே நின்னே பார்த்துட்டு போயிருக்காங்க அப்படின்னுமே சொல்லப்படுது. காலங்கள் போக போக இவங்க ரெண்டு பேருமே தெய்வங்களாக மாறிட்டாங்க அப்படின்னுமே சொல்றாங்க. அதனால தான் இப்போ வரைக்குமே அந்த மாரியம்மனுடைய காதலன் அந்த கம்பம் ரூபத்தில் அவங்கள சந்திக்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் வந்துட்டு போறாங்க. அந்த விழாவைத்தான் நம்ம மாரியம்மனுடைய பக்தர்கள் எல்லாம் கோலாகலமாகவே கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விழாலாம் முடிஞ்சு கம்பத்தை புடுங்குறப்போ நம்ம மாரியம்மனுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வரும் அப்படின்னுமே சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு அழகான விழா தான் இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள மேட்டு வளவு மாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்று இருக்குங்க. இந்த கம்பம் திருவிழால இன்னும் சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளுமே நடைபெறும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தீர்த்த குடம் தூக்குதல், மாவிளக்கு பூஜை, மஞ்சள் நீர் ஆடுதல் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறையா சிறப்பான நிகழ்வுகளெல்லாம் நடைபெற்று இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சரி தோழர்களே, இதே போல இன்னும் நிறையா திருவிழாக்களை பற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம நந்து எஸ்வி vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்து ஒரு சிறப்பான காணொலியில் சந்திக்கிறோம்.